அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ரொம்ப நாளாக கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், அந்த கடன் தீர மாட்டேங்குது, அந்த கடன் எனக்கு எப்போ தீரும், நான் கடனை எப்போ அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சில விஷயங்கள் ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நண்பர்களை, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். என்னோட ஜோதிட சதா காணொளி மூலமாக ஆதரவற்ற முதியோர்களுக்கு சில உதவிகள் செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒருவேளையாவது பசி போக்கும் உணவு தரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றேன். எனவே புதிதாக நமது ஜோதிட சதா காணொலியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நீங்கள் தருகின்ற ஆதரவானது ஒரு ஆதரவற்ற முதியோருக்கானதாக இருக்கும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகின்றேன். கடன் இல்லாத மனிதர்கள் பெரும் செல்வந்தர்கள்தான். கடன் இல்லாத மனிதர்கள் நிம்மதியானவர்கள். கடன் இல்லாத மனிதர்கள் சுதந்திரமானவர்கள். கடன் இல்லாத மனிதர்கள் எப்போதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாகவே இருப்பார்கள். இதுதான் உண்மை. கடன் பட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இதற்கு நேர் எதிர்மறையான விளைவுகளை தான் ஒவ்வொரு நாளும் அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் இருக்கும். சில பேர் கடன் பட்டிருப்பாங்க, அந்த கடனை சீக்கிரமாக அடைச்சிருவாங்க. சில பேர் கடன் பட்டிருப்பாங்க, ஆம நகண்ட மாதிரி நகண்டுட்டு இருக்கோம், அப்படி தான் அவங்க கடனை அடைக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பாங்க, ரொம்ப சிரமப்பட்டு அடைப்பாங்க. சில பேர் வந்து வாழ்நாள் முழுவதும் போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க, நான் கடனை அடைக்கவே முடியாது, எப்போ தான் அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து கடன் தொல்லையை சிரமத்தை கொடுக்கும். அப்போ இந்த மூன்று பிரிவில் வந்து மனிதர்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கடன் வாங்கினா அந்த சிரமங்கள் அவங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் கடன் படுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு வேக வீடு கட்டுறதுக்காகவோ, இடம் வாங்குறதுக்காகவோ, இல்லை பிள்ளைகளோட படிப்பு செலவுக்காகவோ, இல்லை ஒரு நோய் நொடி உபாதைகளான மருத்துவ செலவுக்காகவோ இந்த மாதிரி தான் அவர் கடன் பட்டிருப்பார். இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு ஜாமீன் எடுத்து விட்டு கடன் பட்டிருப்பாங்க. அந்த கடன் வாங்கினவங்க போயிடுவாங்க, அந்த கடனை இவங்க கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் உறவினர்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு சிரமப்பட்டு கிடப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒவ்வொருத்தரும் கடன் பட்டு சிரமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கேட்குற கேள்வி தான், எனக்கு இப்போ எப்போ இந்த பிரச்சனை தீரும், நான் எப்போ இந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுவேன், எனக்கு எப்போ நிம்மதி கிடைக்கும், என்னுடைய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் என்ன சொல்லுது, அதுக்கு ஏதாவது வழிவாய்க்கால் இருந்தால் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் நோட்டை கொடுத்துருவாங்க, ஜாதக நோட்டை. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்களே உங்கள் ஜாதக நோட்டை எடுத்து வச்சு உட்காந்து நான் சொல்கிற விளக்கம் சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
உங்கள் லக்னம் எதுவாக இருந்தாலும், உங்கள் ராசி எதுவாக இருந்தாலும், ஏன்னா கடன் அப்படிங்கிற வந்து லக்னத்தின் ரீதியாகவும் இருக்கும், ராசியின் அடிப்படையிலும் இருக்கும். இப்போ ரெண்டுக்குமே நம்ம பார்க்கணும். ராசி அப்படிங்கிற வந்து கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகளை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் லக்ன ரீதியாக வரக்கூடியது அப்படிங்கிற வந்து நாம் ஜென்ம ரீதியாக எப்படி நம்ம கடன் பட்ட அந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுறோம். அப்போ ஜென்மம் நம்ம பிறப்பெடுத்ததன் விளைவு என்ன பிரச்சனை, கடன் பட்டால் எப்படி அடைப்போம் அப்படிங்கிறது அந்த லக்ன ரீதியாக வரக்கூடியது. ராசி ரீதியாக வரக்கூடியது கோச்சார கிரகங்களோட அமைப்பை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ லக்ன ரீதியாகவே நம்ம பார்க்கலாம். பிறக்கின்ற பொழுது ஒரு மனிதன் செல்வந்தனாக வாழ்வானா இல்லை கடனாளியாக தான் இருப்பானா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அந்த வகையில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த லக்னத்திலேருந்து ஆறாவது இடம் அப்படிங்கிறது நோய் எதிரி கடனை குறிக்கின்ற இடம். அந்த பாவகத்தினுடைய அதிபதி உங்களுக்கு கண்டிப்பாக கடனை தருவார், நோயை தருவார், பகைமையை வளர்ப்பார் அப்படிங்கிறது தான். அந்த பாவகத்தினுடைய ஆறாம் இடத்தினுடைய அதிபதி உங்கள் லக்னத்திலிருந்து எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தின் மூலமாக உங்களை கடன்பட வைப்பார். இப்போ உதாரணமாக வந்து மேச லக்னமாக இருந்து பத்தாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பத்தாம் பாவகம் சொல்கின்ற காரகம் என்ன? வேலை, தொழில் ரீதியாக அவர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருப்பார். அப்போ இந்த கடன் கிரகம் அங்கே உட்கார்ந்து இருக்குது, அவர் அந்த ரீதியில் கடன் வாங்கியிருப்பார். ஒரு வேலைக்காக பணம் கடனாக வாங்கி அந்த வேலைக்கு பணத்தை கட்டிட்டு அந்த வேலை செஞ்சு வர்ற வருமானத்தில் அந்த கடனை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பார். சொந்த தொழிலுக்காக வாங்கி கடன் பட்டுட்டு அந்த தொழில் மூலயமாக வரக்கூடிய இதை வச்சு அவர் கடன் கட்டிக்கிட்டு இருப்பார். என்னதான் இருந்தாலும் இந்த கடன் வந்து சீக்கிரமாக அடைபடுமா அப்படிங்கிறத நமக்குள்ள கேள்வி. அது எப்போ தீரும் அப்படிங்கிறது புரியுதுங்களா? மேச லக்னத்துக்காரர் இருக்கார், கண்டிப்பாக ஆறாம் அதிபதி நாலில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் வீடு, வண்டி, வாகனங்கள், தாய்ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அம்மாவனுடைய உடல் உபாதைகளை பற்றி சொல்லக்கூடிய இடங்கள், பிள்ளைகளுடைய உயர்நிலை கல்விகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த இதுக்காக அவர் கடன் பெற்றிருப்பார் அப்படிங்கிறது அந்த ஸ்தானத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் உங்கள் லக்னத்திலேருந்து ஆறாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்காருன்னு சொல்லி பார்த்துக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கடன் கண்டிப்பாக வந்திருக்கும், நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். சார் ரைட், இந்த கடனை எப்போங்க அடைக்கிறது, எப்போ கடன் கட்டினா எனக்கு சீக்கிரமாக தீரும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எப்போவுமே ஆறாம் இடத்துலேருந்து ஆறுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து லக்னத்துக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானமாக வரும். அப்போ இந்த கடனுக்கு கடன் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து லக்னக்காரருக்கு வந்து லாபஸ்தானமாக வரும். அப்போ பட்ட கடனை அடைக்கிறதுக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம் அந்த பதினோராம் இடம். அப்போ அந்த பதினோராம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னு சொல்லி பாருங்க.
அந்த பதினோராம் இடத்தினுடைய அதிபதி தசை தசாபுத்திகள் வருதான்னு சொல்லி பாருங்க. அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் பட்ட கடனை அடைச்சிருவீங்க. ஏன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம், ஆறாம் இடம் கடன் ஸ்தானம். அவர் இந்த இடத்துல இருந்து இந்த கடனை பட வச்சுட்டார். அந்த கடனிலிருந்து மீள்றதுக்கு அந்த பதினோராம் இடத்து அதிபதி இதெல்லாம் வரணும் அப்படிங்கிற முடிவு ஆகிப்போச்சு. அப்போ அவருடைய தசை தசாபுத்திகள் வருகின்ற காலங்களில் கண்டிப்பாக அந்த கடன் தீரும் அப்படிங்கிறதான். இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ சரலகணமாக இருக்குது, பதினோராம் இடத்து அதிபதி பாதகாதிபதியாச்சே எனக்கு, அவர் எப்படி என் கடனை தீர்ப்பார் அப்படின்னு கேட்டால் அங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. மற்றவங்கள்ட்டிருந்து வரக்கூடிய பணம் உங்களுக்கு சீக்கிரமாக வராது, ஆனால் உங்ககிட்ட இருக்கிற பணம் சீக்கிரமாக போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கடனை கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமாக கடனை கொடுத்துருவீங்கன்னு அர்த்தம். அந்த பாதகாதிபதியாக இருந்தாலும் அந்த இடத்துல நன்மை செய்யக்கூடிய வகையில் அவர் இருப்பார். அதனால தான் பதினோராம் இடத்த அதிபதி தசை தசாபுத்திகள் வருகின்ற காலங்களில் நம்ம கடன் தீரும் அப்படிங்கிறது. இப்போ புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி சர லக்னக்காரவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கடன் தீந்துரும். ஸ்திர லக்னக்காரவங்களாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பாங்க, நாள்பட்டு நாள்பட்டு ஈடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பாங்க. அந்த உபய லக்னக்காரவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப நாளாக போராடித்தான் அந்த கடனை அடைப்பாங்க. அது ஒரு பாயிண்ட். இருந்தாலும் அந்தந்த லக்னத்தின் ரீதியாக பதினோராம் பாவகத்தினுடைய அதிபதியினுடைய தசா மற்றும் தசா புத்தி நடக்கின்ற காலத்தில் கண்டிப்பாக கடன் தீரும் அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் அந்த வெயிட்டிங். புரியுதுங்களா? அப்போ எந்த தசை நடந்தாலும் சரி, உங்கள் லக்னத்திலேருந்து பதினோராம் இடத்து அதிபதியினுடைய புத்தி வருதான்னு பாருங்கள், அந்த புத்தி காலங்கள் வருதான்னு பாருங்கள். அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செஞ்சாலும் அது லாபத்தில் முடியும் அப்படிங்கிறது தான். இது தெரியாமல் நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், ஐயோ கடன் எப்போ தீரும் எப்போ தீரும் அப்படின்னு சொல்லி போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த காலகட்டம் வருவது கண்டிப்பாக தீர்ந்துடும். புரியுதுங்களா? இதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு கடன் தீர்க்கிறதுக்குள்ள வழிவாய்க்கால் பிறக்கும் அப்படிங்கிறது. இதையும் தாண்டி ஒருத்தர் கேட்குறாரு, பரிகாரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக எனக்கு தசாபுத்தியே வரலங்க, ஆனால் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது பரிகாரம் பண்ணால் சீக்கிரமாக தீர்ந்துருமான்னு சொல்லி கேட்பாங்க சில பேர். அதுக்கு ஒரு சின்ன வழி அப்படின்னு கேட்டால், என்ன இருந்தாலும் லக்ன ரீதியாக கண்டிப்பாக அந்த லாபாதிபதியினுடைய தசா மற்றும் புத்திகள் நடந்தால் நமக்கு சீக்கிரமாக கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுவோம் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லப்பட்ட ஒன்று. இதையும் தாண்டி பரிகாரம் அப்படிங்கிறது நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பாங்க. அதன் மூலமாக அதை அவங்க செஞ்சும் பார்த்துருப்பாங்க. ஆனால் கடன் அடைபட்டிருக்கிறதா அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது தான். அந்த வகையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான நாள். பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து சிறப்பான நாள். இந்த நாளில் தான் நம்மளுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த நந்தி வழிபாட்டில் கண்டிப்பாக கலந்துக்கிற வேண்டிய அவசியம். பிற தோஷங்கள் அப்படிங்கிறது எல்லா தோஷங்கள் தான். கடன் பயங்கரமான தோஷம், அதுலேருந்து விடுபடணும். நோய் பயங்கரமான தோஷம், அதுலேருந்து விடுபடணும். ஆக அனைத்து தோஷங்களையும் தீர்க்கின்ற ஒரு விழா அப்படிங்கிறது கேட்டால் அந்த பிரதோஷ வழிபாடு தான். அந்த பிரதோஷ வழிபாடு அன்னைக்கு நீங்கள் அந்த கடனை கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து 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 அந்த கடன் சீக்கிரமாக தீர்ந்துடும். இது ஒரு சிறப்பான பரிகாரம். இது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். இதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பிரதோஷத்தில் தான் கடன் கொடுக்கணும், கொடுத்துட்டேன் தீருது கண்டிப்பாக, சரிங்களா? உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் இடத்து அதிபதியாக எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையை கண்டிப்பாக வழிபட வேணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். விருச்சிக லக்னத்துக்காரர் இருக்கிறாரு, அவர் லக்னத்தினுடைய அதிபதி செவ்வாய் தான். அவருக்கு ஆறாம் இடத்து அதிபதியாக வரக்கூடியவரும் செவ்வாய் தான். ரெண்டுக்குமே சேர்ந்து செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய அதிதேவதை யார்? முருகன் தான். அப்போ இவங்க வந்து அந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனை வழிபட்டால் கண்டிப்பாக கடன் சீக்கிரமாக தீரும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒவ்வொரு லக்னக்காரருக்கும் ஒரு கிரக அமைப்பு இருக்கும், ஆறாம் இடத்தினுடைய அதிபதி அமைப்பு இருக்கும். அவங்களுடைய அதிதேவதைகளுக்கு நாம் பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபட்டால் கண்டிப்பாக கடன் சீக்கிரமாக தீரும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நண்பர்களை, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நான் இதில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேற்படி உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் வாங்க, நம்பர் கேளுங்க, தர்றேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைங்க. குறைந்த கட்டணத்தில் சிறப்பான பலன்களை நீங்கள் வாங்கிக்கிறலாம். அந்த கடன் எப்போ தீரும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு மன நிம்மதி அடையலாம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.